தொடங்கி இருக்கிறது. இந்த அதாவது நம்முடைய நிகழ்ச்சிகளை பல்வேறு வடிவங்களில், அதாவது கருத்தரங்கம், உரையரங்கம் என்பதை கடந்து கவியரங்கமாக நடத்தி இருக்கிறோம். பட்டிமன்றங்களாக, நூலாய்வு அரங்கங்களாக நடத்தி இருக்கிறோம். வழக்காடு மன்றமாக இப்போதுதான் முதல் முறையாக அந்த வடிவத்திற்கு மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தொடங்குகிறோம். இந்த நிகழ்வில் அப்படியே ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான இது போன்ற வழக்காடு மன்றங்களின் நடுவராக இருந்து ஓய்வு பெறவில்லை, சீனியர் நடுவர், அதாவது சீனியர் நீதிபதி என்பது போல் ஓய்வு பெறாத நடுவர் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்வில் நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரில் ஒருவரான ஐயா குமாரதேவன் அவர்கள் நடுவராக இருந்து தீர்ப்பளிக்க இருக்கிறார். தோழர் பிரின்ஸ் NRS Periyar அவர்கள் வழக்கு தொடுக்கிறார். வழக்கு மறுப்பதற்காக எழுத்தாளர், திராவிடர் கழக தொழில்நுட்ப அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா VC Vilvam அவர்கள் வருகை தந்திருக்கிறார். வழக்கினுடைய நோக்கு என்பது அறிவியலுக்கு ஆன்மீக முலாம் பூசுவோர் குற்றவாளிகளே என்கின்ற நோக்கில் இந்த வழக்கு தொடுக்கப்படவிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு பங்கேற்றிருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதில் கூடுதலாக ஒன்று, ஐயா நம்முடைய அமைப்பின் தலைவர் எழுச்சி பாவலர் அவர்கள் ஒரு கருத்தை கூறினார். அறிவியலுக்கு மட்டும் ஆன்மீகம் முலாம் பூசவில்லை, ஆன்மீகத்தில் சாணித்தனமாக இருக்கின்ற வாதங்களுக்கும் அறிவியலையும் பூசுகிறார்கள். அப்படியான ஒரு இந்த செய்திகள் அப்படியானதாக இருக்கிறது என்று கூறினார். அதாவது எதை வேண்டுமானாலும் சொன்னாலும் அப்படியே அப்படியே வளைச்சி வளைச்சி கொண்டு வந்து இதுல ஒரு பண்பாடு இருக்குங்க அப்படின்னு சொல்ற அந்த போக்கு அண்மை காலமாக மிக அதிகமாக வளர்ந்து வருகிறது. அதாவது நாம் வந்து ரொம்ப ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். பூனை குறுக்க போனா வந்து நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்றது அதற்கு உள்ளபடியே எந்த விதமான இதுவும் இல்லை. அதாவது அது வந்து முற்றிலுமான மூட நம்பிக்கை. அதுல அவங்களுடைய நம்பிக்கை என்பதை தவிர வேற எதுவும் இல்லை. இப்ப அண்மையில ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பட்டிமன்றத்துல ஒருத்தங்க அதுக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. அதாவதுங்க, இந்த பூனை போச்சுன்னா அங்க எலி இருக்கும்னு அர்த்தம், எலி இருந்தா பாம்புகள்ல நடமாட்டம்லாம் இருக்கும்னு அர்த்தம். அதனால பூனை போச்சுன்னா அதனால அந்த பகுதியில ரொம்ப கவனமா போங்க, அதுல போகாதீங்க, ஏன்னா பாம்பு கடிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு தான் தமிழன் சொன்னான் அப்படின்னு வந்து ஒரு வித்தியாசமான விளக்கத்தை சொன்னார். என்ன வர்ற கோபத்துக்கு டிவியை உடைச்சிருவோமோங்கிற அளவுக்கு பயம். இப்படி ஏராளமா இப்ப அண்மை காலமா எல்லாத்துக்கும் இப்படி வந்திருக்கின்ற இந்த சூழலில் இந்த வழக்காடு மன்றத்தை இதற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்கும் நோக்கில் இந்த வழக்காடு மன்றத்தை அமைத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று இதற்கு தலைமையேற்று நடத்தி தரும்படி, அதாவது நிகழ்வுக்கு தலைமையேற்று தலைமையுரையாற்ற அமைப்பின் தலைவர் எழுச்சி பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
இந்த நிகழ்விற்கு வழக்காடு மன்றிற்கு நடுவராக பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களே, வழக்கு தொடுக்க ஆதாரங்களோடு வருகை தர உள்ள தோழர் பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, வழக்கை மறுப்பதற்காக வருகை தந்துள்ள சகலகலா வல்லவர் VC Vilvam அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா வெற்றி அழகன் அவர்களே, பெரும் பேச்சாளர் ஐயா அதிரடி அன்பழகனார் அவர்களே, மற்றும் உள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிராது வந்துருச்சு. அறிவியலுக்கு ஆன்மீக மூலம். அறிவியல் என்பது ஒரு வகையான தத்துவம், ஆன்மீகம் என்பது அது ஒரு வகையான தத்துவம். இந்திய தத்துவ பரப்பிலே வேதம், அத்வைதம், துவைதம் என்று அந்த ஆன்மீக பரப்பிலே பலவாறு தத்துவங்கள் இருந்தாலும் சாருவாகர்கள் தொடங்கி புத்தர்கள், சைனர்கள் வழியாக அது ஒரு நாத்திக பரப்பாக, தத்துவ பரப்பாக இருக்கின்றது. அறிவியல் என்பது நம்பிக்கையின் பார்ப்பட்டதல்ல. அறிவியல் என்பது ஆய்வின் பார்ப்பட்டது. ஆய்வின் அடித்தளத்திலே நிரூபிக்கப்பட்டது அறிவியல். ஆனால் ஆன்மீகம் என்பது வெறும் நம்பிக்கை என்னும் அடித்தளத்தின் மீது கட்டியெழுப்பப்பட்ட ஒரு கற்பனை கோபுரம் என்பதுதான் இந்த ஆன்மீகம். இன்றைக்கு அவரவர் பரப்பிலே அவரவர் வளர்ந்து வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆன்மீகவாதிகள் அதற்கு தங்களுக்கு அறிவியல் முலாம் பூசிக்கொள்ள மிகவும் விரும்புகிறார்.
Physics and chemistry of biology, biology and chemistry of physics, chemistry and biology of physics, all one and same. யாரு? நித்யானந்தா. அவன் கஷ்டப்பட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு E equal to MC ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சா E equal to MC square is wrongனு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, யூடியூப்ல இருக்கு பாருங்க. பல்லாண்டு காலமாக அந்த நியூட்டன் அவர் சொன்னது அறிவியல் உலகத்தை கட்டி ஆண்டது. அதற்கு பின்பு வந்த பெரும் மாற்றம் என்பது ஐன்ஸ்டீன். இன்றைக்கு வரைக்கும் அது அறிவியல் உலகை ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த ஒரு சூத்திரம் என்பது எனர்ஜியை பற்றிய அந்த சூத்திரம். அதுவே தப்புன்னு இவன் எங்க இருக்க இடமே எங்கன்னு சொல்லாம உட்காந்து இவன் வந்து ஐன்ஸ்டீனை மறுத்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு வீடியோ போடு. ஆக அவரவர் பரப்பிலே அவரவர்கள் பிரச்சாரம் செய்யாமல் இல்லை, தன்னை பிறதாக காட்டிக் கொள்வதற்கு முயல்வது என்பது இந்த நாட்டிலே ஆன்மீகம், உலகத்திலே ஆன்மீகம் என்பது அழிந்து கொண்டு வந்திருக்கின்றது. அறிவியல் என்பது வளர்ந்து கொண்டு. ஆக அழிந்து கொண்டிருக்கிறவன் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு தத்துவத்தை, அந்த வேடத்தை தான் போட்டுக்கொள்ள இங்கே துடிக்கிறான். அந்த வகையிலே அதற்கு விதிவிலக்கு இந்திய பிரதமர் கூட விதிவிலக்கு. அறிவியலாளர்கள் மாநாட்டிலே பேசுகிறார், நாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணது நாங்க தான் முத ஆளு. என்னடா பண்ண, யானை தலையை மனுஷனுக்கு வச்சான், அதனுடைய டயாமீட்டர், யானை தலை டயாமீட்டர்னா மனுஷன் தலை டயாமீட்டர் வைக்க முடியுமா? இதெல்லாம் எவன் கேட்கறது? இது எங்க போய் பேசுறாரு? அறிவியலாளர்கள் மாநாட்டிலே போய் பேசுறாரு. இன்டர்நெட் நாங்க அப்பயே கண்டுபிடிச்சிட்டோம்ங்க. அங்க போர்க்களத்துல என்ன நடக்குது இங்க உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்தா ஒருத்தன் அப்படியே பார்த்துக்கிட்டு லைவ் டெலிகாஸ்ட் அப்பயே நடந்துச்சு அப்படின்னு மகாராஷ்டிரத்துல அவன் மகாபாரதத்துல எழுதி வச்சிருக்கானே, அதை திரிச்சு இப்ப இன்டர்நெட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னாக்க மக்களுக்கு அறிவியல் மீது நம்பிக்கை அதிகமாகி கொண்டிருக்கின்றது, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆன்மீகம் என்பது தனது இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இத்தனை தகிடு திருத்தங்களையும் போட வேண்டும். அரசியல் என்பது பொறுக்கியலின் கடைசி புகலிடம் என்பார்கள். அது மறுக்கப்பட்டு இன்றைக்கு ஆன்மீகம் என்பது பொறுக்கியலின் கடைசி புகலிடமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக வழக்கு தொடுப்பதற்காக இங்கே தோழர் பிரின்ஸ் அவர்கள் வந்துள்ளார்கள். முதலில் நடுவர் மன்றத்தை, வழக்காடு மன்றத்தை தொடக்க உரையாற்றுவதற்காக வழக்காடு மன்றத்தின் நோக்கங்கள், அதன் செயல்பாடுகளை பற்றி ஒரு சிறிய விளக்கம் அளிப்பதற்காக இதோ உங்கள் முன்னால் நடுவர் அவர்கள். வாருங்கள்.